இறைவன் மிகப்பெரியவன். அசர் தொழுது முடிச்சுட்டு ஒரு அந்தி பொழுதில் நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு போனோம். திரும்பினா கடல், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த வீடு, சூரியனுடைய மிதமான வெளிச்சத்துக்கு நடுவில் இந்த இடத்துக்கு போனோம். உள்ளே போன உடனே பெரிய சந்தோஷம். கதவை திறக்கும்போது இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கல. உள்ளே போகும்போதே அவ்வளோ சந்தோஷம். பூனைக்குட்டி, வாத்து, அப்போது குட்டி போட்ட ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லி மாஷா அல்லா அவ்வளோ சந்தோஷமான ஒரு பொழுதாக தான் இருந்துச்சு. ஆனால் உள்ளே எப்படி இருக்கும்னு நான் நினைக்கல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இந்த ஆட்டுக்குட்டிகள், இந்த பூனைக்குட்டிகள், வாத்து, இந்த சூழலுக்குள்ளே நுழைஞ்சு வர்றோம். கடல், அந்த ஜன்னலை தாண்டினா கடல், அந்த மாதிரி பகுதியில் தான் நமக்கு வந்து பல சமயங்களில் வெள்ள நிவாரண பணிகளில் பல்வேறு இடர்பாடுகளில் நமக்கு ஆட்டோ ஓட்டின ஒருத்தவங்க, நான் ஏற்கனவே அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். வாங்க, பர்வீன் கேப்ஸ் அப்படின்னு சொல்லி இவங்க பேர் பல்கீஸ். நாங்கள் பர்வீன் தான் கூப்பிடுவோம், ஏன்னா அவங்க ஆட்டோ பேரையே நாங்கள் வச்சிட்டோம் அவங்களுக்கும். அப்போது இந்த காலத்தில் பெண்கள் இவ்வளோ கடினப்பட்டு பல பணிகளை தைரியமாக செய்யும்போது, ஹலாலாக நிற்கும்போது நிச்சயமாக நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்குது. அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். அவங்க வீட்டோட சூழ்நிலை கீழே பார்த்தா மண், கொஞ்சம் மனசு சங்கடமாயிருச்சு எனக்கு, இந்த மாதிரி சூழலில் இருக்குதே அப்படின்ட்டு. நிச்சயமாக நியத்து வைக்கிறோம், இதை பூசி இதை சரிப்படுத்தி ஒரு நல்ல தங்குமிடமாக ஆக்கிறதுக்கான பணிகளை செய்யணும் அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ், ரமலான் கடைசி பத்துக்குள்ளே இதை நல்லபடியாக மாற்றி பணிகளை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே தொடங்குவோம்னு நியத்து வைக்கிறோம். நிச்சயமாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கடமை இருக்குது. நம்ம பக்கத்தில் யார் இருக்கிறா, நம்ம கூட யார் இருக்கிறா, அவங்க என்ன செய்கிறாங்க, எப்படி வாழ்கிறாங்க, சாப்பிட்றாங்களா அப்படின்னு கவனிக்க கடமை இருக்குது. எத்தனையோ சமயங்களில் நமக்காக தூக்கத்தை பொருட்படுத்தாமல், உடல் நலம் எப்படி இருக்குன்னு பொருட்படுத்தாமல், கைகால் வலியை பொருட்படுத்தாமல், மாத்திரை போட்டுட்டு எங்களுக்கு வண்டி ஓட்டி கொண்டு வந்து அந்த மாதிரியான பல விஷயங்களில் உடன் நின்ற பல்கீஸ் அவங்களுடைய இந்த வீட்டை இன்ஷா அல்லாஹ் ப்ராஜெக்ட் நம்பர் த்ரீயாக நம்ம ஹோம் ப்ராஜெக்டில் பொறுப்பெடுக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
வீடு கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா போதும். அல்ஹம்துலில்லாஹ், அதே பெரிய சிறப்பாக அமையும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மழை வந்து தண்ணியில் படுக்க கூட முடியாது. இந்த இடம் ஃபுல்லாக தண்ணியாயிரும். உள்ளே படுக்க கூட இடம் இருக்காது.
ம் ம்
இவ்வளவுக்கு தண்ணி வந்துடும். இதுக்குள்ளே தான், இந்த இதுக்குள்ளே தான் படுத்து கிடப்போம் பிள்ளைய வச்சுட்டு.
ம்
அந்த மாதிரி பூசிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம் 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 கொஞ்சம் பூசி தர கொஞ்சம் போட்டு இது பண்ணிட்டா நல்லாயிருக்கும்.
மழை வந்தால் ம்
கொத்தி கொஞ்சம் மேடுபடுத்தலாம், உயரம் படுத்தலாம்.
ஆ.
இன்ஷா அல்லாஹ் நம்ம சிறப்பாக செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் வந்து ஒவ்வொரு கடினப்பட்ட பொழுதுக்குமான கூலியை நிறையா வச்சுருப்பான். மேலே ஃபுல்லாக ஷீட்டுங்கிறதுனால எல்லாம் ஒழுக தான் செய்யுது.